நான் உங்கள் மகேந்திரன் பேசுகிறேன். நாங்கள் லாஸ்ட் இயர் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அகஸ்தியர் மலைக்கு ட்ரெக்கிங் போயிருந்தோம். 3 நாள் போயிட்டு நாங்கள் ட்ரெக்கிங் முடிச்சுட்டு நல்லபடியாக வந்துட்டோம். அந்த ட்ரெக்கிங் எப்படி போகணும், அதுக்கு டிக்கெட் வந்து எப்படி வாங்கணும், ஆன்லைனில் எப்படி வாங்கணும், ஆஃப்லைனில் எப்படி வாங்குறோம், நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். என்னென்ன பொருட்கள் தேவையான பொருட்கள் எடுத்துகிட்டு போகணுங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து ஆன்லைன் டிக்கெட் எப்படி எடுக்கிறதுன்னு முதல்ல பார்ப்போம். நம்ம திருவனந்தபுரம் வைல்ட் லைஃப் டிவிஷன் அப்படின்னு ஒரு டிவிஷன் இருக்குது. இந்த டிவிஷனில் போய் அகஸ்தியர் கூடம் புக்கிங் போட்டாலே இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து நீங்கள் ஆன்லைன் டிக்கெட் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் என்னென்ன வச்சுக்கணும்னா, உங்கள் யூபிஐ பேமெண்ட் கோடு வச்சுக்கணும், அதாவது ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபருக்கான பணம் பேமெண்ட் கோடு, அப்புறம் உங்கள் ஆதார் கார்டு. நீங்கள் எத்தனை பேர் வேணும்னா புக் பண்ணிக்கலாம், எத்தனை பேர் வேணுமோ அந்த புக்கிங் வந்து உங்கள் ஆதார் கார்டை பயன்படுத்தி புக்கிங் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து ஆன்லைன் புக்கிங். ஆஃப்லைன் புக்கிங் எப்படின்னா, நீங்கள் நேராக எங்கே இருந்தாலும் தம்பானூர், அதாவது திருவனந்தபுரம் தம்பானூர் ரயில்வே ஸ்டேஷன் போகணும். அங்கேருந்து பிடிபி நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய் அங்கே வந்து கேரளாவோட கவர்மெண்டோட ஃபாரஸ்டோட ஆஃபீஸ் இருக்குது. அங்கே போய் நீங்கள் வந்து ஆதார் கார்டை காட்டி ஆஃப்லைன்லேயும் டிக்கெட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் மேக்ஸிமம் என்னை கேட்டால் ஆன்லைன் டிக்கெட் வந்து தான் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் போய் அங்கே போய் யார் என்னன்னு தெரியாமல் போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் போய் ஆன்லைன் டிக்கெட்டே எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேவையான பொருட்கள் என்னென்ன பொருட்கள் நாங்கள் எடுத்து போயிருந்தோம். நான் ஒரு 3 ட்ராக் பேண்ட் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெட்ஷீட் எடுத்துகிட்டு போயிருந்தேன், ஒரு சொட்டர் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸ்லிப்பரே நான் போட்டுக்கிட்டேன். மேக்ஸிமம் ஷூ இருந்தால் ஷூ போட்டுக்கலாம், அது அவங்களோட சாய்ஸு. அட்டைப்பூச்சிகள் அதிகமாக இருக்கும். அதுக்கு அட்டைப்பூச்சி கடிக்காமல் இருக்கிறதுக்கு உப்பு சில பேர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் போகிற டைமில் வந்து எந்த இதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஏன்னா எங்களுக்கு வந்து மழையே இல்லை அந்த டைமில், டிசம்பர் மாதம் மழை இல்லை. அதனால் நாங்கள் எதுவும் எடுத்துகிட்டு போகல. அட்டைப்பூச்சி இருக்கிறதுனால ஏதாவது அந்த மூக்கு பொடி சம்திங் இல்லாட்டி சேவக்காய் பொடி, அட்டைப்பூச்சி கடிக்காமல் இருக்கிறதுக்கான என்னென்ன ப்ரிவென்ஷனோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அப்புறம் தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து இதனாலவே வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து லக்கேஜை வந்து குறைக்கிறது ரொம்ப நல்லது. லக்கேஜ் அதிகமாக எடுத்து போனோம்னா தூக்க முடியாது. முதல்ல ஃபஸ்ட் டே வந்து ஒரு 12 கிலோமீட்டர் நடக்கணும், ரெண்டாவது நாள் ஒரு 6 கிலோமீட்டர் நடக்கணும், திரும்பி 6 கிலோமீட்டர் இறங்கி வரணும். அதுக்கப்புறம் மூணாவது நாள் காலைல, ரெண்டாவது நாள் நைட்டு தங்கணும். அதுக்கப்புறம் மூணாவது நாள் காலைல தான் நம்மளை வந்து அந்தந்த இடத்துலேருந்து கைடுகள் சப்போர்ட் மூலியமாக தான் நம்மளை வந்து மேலே ஏற்றுவாங்க, மேலே இறக்குவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ காலநிலையும் நம்மளோட லக்கு இருந்துச்சுன்னா அகத்தியர் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ எல்லாருக்கும் அகத்தியரோட அருள் கிடைக்கணும்னு நான் நம்புகிறேன். மற்றபடி எல்லாருமே இந்த மலைக்கு போயிட்டு வரணுங்கிறது என்னோட இது. இப்போ 4000 ரூபாய் சார்ஜஸ் பண்ணுறாங்க. இனி வந்து இந்த டிக்கெட் வந்துட்டு வேஸ்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. 3 நாள் நாங்கள் ட்ரெக்கிங் போயிருந்தோம். 3 நாளுமே எங்களை அந்த கேரளா கவர்மெண்ட் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அந்த ஸ்டாஃபும் சரி, அங்கே இருக்கிற கைடும் சரி, எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் கூட வந்து ஜெயன் சேட்டன் ஒருத்தர் வந்திருந்தார். அவங்களுக்கு நாங்கள் தொந்தரவே கொடுக்கல. ஆனால் அவர் வந்து சேட்டன் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. எல்லாமே நல்லபடியாக நாங்கள் வந்து அவங்க என்ன சொன்னாலும் அது மாதிரி தான் பண்ணி கொடுத்தோம். ஸோ அகத்தியருக்கு போற்றி எல்லாரும் அகத்தியர் அருள் பெற வேண்டும் என்று நான் நம்புகிறேன். ஸோ எல்லோரும் இந்த மலைக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க, முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக முயற்சி செஞ்சோம்னா முடியும். All the best. So இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து டிக்கெட்டை வந்து நான் காட்ட போகிறேன். என்னோடய டிக்கெட் வந்து எப்படி இருந்ததுங்கிறது நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் என்னோடய டிக்கெட், தெரியுதுன்னு நினைக்கிறேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு பேஜ் வந்து டிக்கெட் யார் பேரில் எடுத்திருக்கோம், அவங்களோட ஆதார் கார்டு நம்பர் என்ன எல்லாமே இதில் வந்து விசிபிள் ஆகும். ஸோ இவங்க தான் அந்த இடத்துக்கு வந்து அந்த டைமுக்கு போக முடியும். அதனால தான் இந்த மாதிரி நேம் கொடுத்துருக்காங்க. இதை செக் பண்ணுவாங்க கரெக்டாக. ஃபஸ்ட்டு பேஜ் இப்படி இருக்கும். அப்புறம் ரெண்டாவது பேஜ் வந்து இப்படி இருக்கும். அங்கே என்ன ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, ஸ்நாக்ஸ் என்ன எத்தனை மணிக்கு கொடுப்பாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் என்னது, டூஸ் என்னது, டோன்ட்ஸ் என்னது அப்படிங்கிறது இந்த பேப்பரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கலாம். மூணாவது பேப்பர், அதாவது நாலாவது பேப்பர் அஃபிலிவிட். இப்போ இந்த ட்ரெக்கிங்க்கு வந்து நீங்கள் வந்து என்ன அஃபிலிவிட் வந்து நீங்கள் தான் வந்து டெக்ளரேஷன் வந்து எழுதி கொண்டு கொடுக்கணும். இந்த ட்ரெக்கிங்கில் எந்த விஷயங்கள் நடந்தாலும் வச்சாலும் நான் தான் இதுக்கு பொறுப்பு அப்படிங்கிறது தான் இதோட சாராம்சம். அதான் அஃபிலிவிட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் அன்றைக்கு வந்து எழுதிட்டு நம்ம வந்து சைன் பண்ணி கொடுக்கணும். இது வந்து நாலாவது பேஜ். அஞ்சாவது பேஜாக ரொம்ப இம்பார்ட்டண்டான பேஜ், அதான் மெடிக்கல் சர்டிஃபிகேட். ஸோ இதுதான் அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட். இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம வந்துட்டு நம்ம டாக்டர்கிட்ட செக் பண்ணி நம்மளோட இதை வந்து மெடிக்கல் ஃபிட்னஸை வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ இது இல்லாமல் வேறு ஃபார்மேட்டில் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அவங்க வந்து ரிட்டர்ன் அனுப்பி விட்ருவாங்க. ஸோ இதில் வந்து டாக்டரோட டீட்டெயில் ஃபுல்லாக இருக்கணும். இதில் வந்து யார் வந்து போகிறாங்களோ அவங்களோட டீட்டெயிலாம் இதில் என்ட்ரி பண்ணியிருக்கணும். ஸோ இதில் தான் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணணும். உங்கள் பேர், உங்கள் ஏஜு என்ன, உங்களுக்கு சம்திங், உங்களுக்கு உடலில் ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் இதில் மென்ஷன் பண்ணணும். பிரச்சனை இல்லாட்டி பிரச்சனை இல்லைன்னு எழுதிடலாம், நெல்லுன்னா நெல்லுன்னு எழுதிடலாம். அதுக்கப்புறம் எந்த டாக்டர் உங்களை பரிசோதனை பண்ணாங்களோ அவங்களோட டீட்டெயில் ஃபுல்லாமே இதில் கொடுக்க வேண்டியது இருக்கும். என்றைக்கு டேட், இப்போ 13ஆம் தேதி எனக்கு ட்ரெக்கிங்னா நான் வந்து 12ஆம் தேதி காலைல அந்த சர்டிஃபிகேட் வந்து அன்றைக்கி காலைல தான் வாங்கிடுவேன். இல்லை ஒரு நாளுக்கு முன்னாடி 11ஆம் தேதி கூட வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து அலௌடு. அதுக்கு நீங்கள் 10 நாளுக்கு முன்னாடியெல்லாம் வாங்கிட்டு போயிடுறீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் இதோட சூழ்நிலை. இது இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் இப்படி தான் இருக்கும். Last declaration. இப்போ எத்தனை பேர் நம்ம குழுவில் போகிறாங்களோ அத்தனை பேரோட டெக்ளரேஷன் இந்த ஃபார்மில் இருக்கும். இதில் வந்து என்ன எழுதிருக்கும்னா, ஃபஸ்ட்டு உங்கள் பேர், ஆதார் ஃபோன் நம்பர், அப்புறம் ஏஜ் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. நம்மளோட இப்போ இதில் ஃபோன் நம்பர், நம்ம ஃபோன் நம்பர் எழுதக்கூடாது. இப்போ குறிப்பாக இப்போ நான் மகேந்திரன் நான் வந்து ட்ரெக்கிங் போகிறேன்னா, இப்போ எனக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சு அப்படின்னா நான் யாருக்கு இன்டிமேட் கொடுக்கணும் அப்படிங்கிற அவங்களோட நேம் தான், நம்பர் தான் இங்கே வந்து எழுத சொன்னார் எங்களை அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். இதுதான் இதில் முக்கியமான விஷயமே. ஸோ எல்லோரும் அவங்கவுங்க ஃபோன் நம்பர் எழுதிட்டிங்கன்னா அப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்போ அவங்க வந்து மித்தவங்கள வீட்டில் இருக்கிறவங்கள எப்படி கான்டாக்ட் பண்ணி சொல்லுவாங்க, தகவல் சொல்லுவாங்க. அதனால் அவங்களோட வீட்டிலோட ஃபோன் நம்பர் தான் எழுத சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து மறக்காமல் வந்து எழுதிட்டு போகணும். ஸோ இதுதான் வந்து இதை டிக்கெட்டில் இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. ஸோ இதை மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். இது இருந்தால் தான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க. இது சப்போஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகல அப்படின்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. யார் வந்து கெஞ்சினாலும் வச்சாலும் ஒன்றுமே அலோடு கிடையாது. நீங்கள் 13ஆம் தேதி டிக்கெட், இப்போ மகேந்திரனுக்கு 13ஆம் தேதி பாஸ் போகணும்னா மகேந்திரன் தான் போகணுமே தவிர வேறு யாராக இவங்களுக்கு பதிலாக மாற்று ஏற்பாடாக இவங்களை வந்து வச்சுக்கிட்டோம், இவங்களை நான் கூப்பிட்டு வரோம் அப்படின்னு சொன்னாலாம் ஒத்துக்க மாட்டாங்க, அனுப்பி விட்ருவாங்க. மெடிக்கல் சர்டிஃபிகேட்டில் இந்த ஃபார்மேட் இல்லாமல் வேறு ஃபார்மேட் கொடுத்து கொண்டு வந்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த ஃபார்மேட்டில் தான் அவங்க வேணும்னு கேட்பாங்க. ஸோ அதனால தான் இதை ஃபில் பண்ணாமல் உங்கள்கிட்ட காட்டுறேன். யாராவது பேர் போட்டிருந்தா அது நல்லா இருக்கிறதுனால இந்த ஃபில் பண்ணாத ஃபார்மை வந்து காட்டினேன். என் பேரை காட்டிட்டேன், இப்போ மெடிக்கல் சர்டிஃபிகேட்டும் காட்டியாச்சு. ஸோ இப்படி தான் எடுத்துகிட்டு போகணும். தேவையான பொருட்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு பெட்ஷீட் எடுத்துகிட்டு போயிருந்தேன் போத்துறதுக்கு, சாக்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன், அதுக்கப்புறம் வந்து ஜர்க்கின் எடுத்துகிட்டு போயிருந்தேன், ஸ்வெட்டர் எடுத்துகிட்டு போயிருந்தேன், ஏர் பில்லோ எடுத்துகிட்டு போயிருந்தேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பவர் பேங்க் தேவைப்படும், ஒன்றோ ரெண்டோ. சப்போஸ் ஃபோட்டோ எடுக்கிறவங்க ஒன்றோ ரெண்டோ யூஸ் பண்ணுவீங்க, அதை எடுத்துகிட்டு போய்க்கலாம். இல்லை மங்கி கேப் போடுறவங்க மங்கி கேப் எடுத்துகிட்டு போகலாம். அது வந்து அது அந்த நடுக்காட்டில் போய் நீங்கள் ஒரு டென்ட் மாதிரி கொடுத்துருவாங்க, அங்கே போய் நீங்கள் போய் படுத்து தூங்கணும். ஸோ சில பேர் எப்படி வந்து அந்த கம்ஃபர்டபுளாக இப்போ கொடைக்கானல் ஊட்டி போனால் எப்படி கம்ஃபர்டபுளாக என்ன தேவையோ எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே பெட்ஷீட்டு பில்லோ எல்லாமே அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு மெத்த மாதிரி ஒன்று இருக்கும். அது மெத்தைன்னு சொல்ல முடியாது, பட் அது அந்த காட்டில் அந்த அந்த விஷயம் கொடுக்குறதே பெரிய விஷயந்தான். ஸோ அதை தான் கொடுப்பாங்க. அதை தான் வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அங்கேயே குளிக்கிறதுக்கு பாத்ரூம்ஸ் இருக்குது. நம்ம அங்கேயே வந்து ஸ்டீம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோலார் லைட் இருக்கும். 3 மணி நேரம் தான் அந்த சோலார் லைட் வந்து இருக்கும். சாயங்காலம் 6:30 வந்து லைட் ஆன் பண்ணி விடுவாங்க. 9 மணி வரைக்கும் இருக்கும். 9 மணிக்கு மேலே லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தூங்க விட்ருவாங்க. நீங்கள் போய் தூங்கிட்டு தான் இருக்கணுமே தவிர நீங்கள் அன்வான்ட் டைம்லாம் வெளியெல்லாம் வந்துட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி 7:30க்கு வந்து டின்னர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு அதை பிளேட்டை அங்கேயே எடுத்து அங்கேயே வாஷ் பண்ணிவிட்டு அங்கேயே வச்சுட்டு இருக்கணும். பிளாஸ்டிக் ஃப்ரீ கேம்பஸாக எப்படி வச்சுருக்க முடியுமோ அதே மாதிரி பிளாஸ்டிக் ஃப்ரீ காட்டை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து நம்ம ஒரு விஷயங்கள்லாம் கற்றுக்க வேண்டியது இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் போயிட்டு வாங்க. அவங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் என்ன கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை தான் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் போய் நான் வந்து இப்படி தான் சுற்றுவேன் வைக்கிறோமா வந்து இருக்கக்கூடாது. ஒரு ஒழுங்காக நடந்துன்னா ஒரு ஒழுங்காக தான் போயிட்டு போக முடியும், ஒரு ஒழுங்காக தான் வந்துட்டு வருவாங்க.
அது இல்லாமல் தேவையில்லாமல் போய் ஏதாவது நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா ஃபோட்டோ எடுக்க போகிறோம், ஏதாவது பார்க்க போகிறோன்னு சொல்லி நடுவில் கேமராவை தூக்கிக்கிட்டோ வச்சுக்கிட்டோலாம் போக முடியாது. ரூம்குள்ளே ஸ்டே பண்ண அந்த அக்காமடேஷனுக்குள்ளே அந்த டென்ட்டுக்குள்ளே யார் யார் தங்கியிருக்காங்களோ அவங்க கூட சேர்ந்து தான் நம்ம தங்கியிருக்கணும். அந்த டைமுக்கு தான் வெளியே வர முடியும். அந்த டைமுக்கு கூட உள்ளே பூட்டிட்டாங்கன்னா திருப்பி உள்ளெல்லாம் வரக்கூடாது. வாஷ்ரூம் போகிறோன்னா வாஷ்ரூம் போய்க்கிறோம். அந்த காட்டை தாண்டி அந்த டென்ட்டை தாண்டி எங்கேயும் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது தான். அதை வந்து ஒரு ரூல்ஸாகவே அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு சேஃப்டிக்கு வந்து அதை சுற்றி அந்த டென்ட்டை சுற்றி ஒரு பெரிய குழிகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு வனவிலங்கோ எதுவோ வந்து டென்ட்டை வந்து பார்த்து தாக்க ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா அந்த குழிக்குள்ளே வந்து முதல்ல விழுந்துடும். ஸோ அந்த குழிக்குள்ளே விழுந்து அதை எந்திரிக்கிற டைம் வந்து நமக்கு ஒரு சின்ன கேப் கிடைக்கும். அந்த கேப்குள்ளே நம்ம உள்ளே போய் ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி நம்ம தற்காத்துக்கலாங்கிறது அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிற கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும்னு நம்புகிறேன். ஸோ அகத்தியரோட அருளை வந்து பெறணும்னு தான் நம்ம வந்து இவ்வளவும் பண்ணுறோம். ஆனால் நம்ம உயிர் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த உடைமைகளும் ரொம்ப முக்கியம். அது மாதிரி அங்கே சொல்கிற விஷயங்களை வந்து பார்த்து சூதானமாக போயிட்டு வர்றதுக்கு என்ன முயற்சிகள் செய்யணுமோ அது மாதிரி செஞ்சாலே போதும். அவங்க சொல்கிற கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். நன்றி, வணக்கம்.